ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், sali irumaluக்கான வெற்றிலை கஷாயம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வெற்றிலை கஷாயம் பண்ண டைம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த வெத்தலையில் மிளகு, மஞ்சள், கல்லுப்பு, அஞ்சு ப துளசி இலை வச்சு அப்படியே மென்று சாப்பிட்ருங்க. அந்த சாறு தொண்டையில் நல்லா இறங்கி போகும். தண்ணி எதுவும் குடிக்காதீங்க. இது சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அப்போ ரிசல்ட் நல்லாயிருக்கும். வெத்தலை கடையில் கிடைக்கும். துளசி பெருமாள் கோயிலெல்லாம் கூட கிடைக்குங்க. வெத்தலை வாக்கெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இதையும் மடக்கி அப்படியே மென்று சாப்பிட்டு அந்த சாறை விழுங்கிருங்க. இப்போ வெத்தலை கஷாயம் எந்த மாதிரி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேங்க. சின்ன வெத்தலையாக இருந்தால் ரெண்டு வெத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. துளசி இலைகள் போட்டுக்கோங்க. மிளகு ஒரு அஞ்சு மிளகு போட்டிருக்கேன். ரெண்டு கல் உப்பு போட்டிருக்கேன். இதில் எதையுமே மிஸ் பண்ணாமல் போட்டிங்கன்னா தான் சளிக்கு நல்லா கஷாயமாக கிடைக்குங்க. துளசி இலைகள் கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டு அடுப்பு மிதமான சூட்டில் மெதுவாக கொதிச்சிட்டே இருக்கணும். அந்த வெத்தலை வாசம், துளசி வாசமெல்லாம் நல்லா வரும். பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக சுண்டிரும். பாருங்கள், ரெண்டு டம்ளர் ஊற்றின தண்ணி இப்போ ஒரு டம்ளராக மாறிடுச்சு. மிதமான சூட்லேயே கொதிக்கணுங்க. இந்த கஷாயம் வெத்தலையோட காரம், துளசியோட காரம் தாங்க இருக்கும். சளி பிடிக்க போகுதுன்னு தொண்டையில் ஒரு இச்சிங் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அப்போவே இது ஸ்டார்ட் பண்ணிட்டிங்கன்னா சளி சரியாயிருங்க. கொஞ்சம் வயிறு காலியாக இருக்கும்போது, அதாவது சாப்பாடு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிற சமயத்தில் குடிங்க. இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி குடிங்க. உப்பு சேர்த்துருக்கோம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெத்தலை கஷாயம் ரெடி. தேங்க்யூங்க.